بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். போராட்டம் இது போராட்டம், இறைச்சிக்காக இஸ்லாமியர்களின் இன்னுயிர் போக்கும் வல்லூறுகளின் பயங்கரவாதத்தை கண்டித்து முஸ்லிம்களின் போராட்டம் கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அக்கிரமத்தை அடக்க மறுத்த மத்திய அரசை கண்டிக்கிறோம். அகிலேஷ் யாதவை கண்டிக்கிறோம். தடை செய், தடை செய். இஸ்லாமியரை கருவறுக்க இறைச்சி உண்டால் மரணம் என்று இந்துத்துவாவை தடை செய், இந்துத்துவாவை தடை செய், இந்துத்துவாவை தடை செய். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் திருவள்ளூர் மாவட்டம் சார்பிலே இந்த நாட்டிலே நடைபெற்ற மிகப்பெரிய ஒரு கொடூரமான சம்பவத்தை கண்டிக்கும் விதமாக இந்த போராட்டத்தை நாம் இங்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். கடந்த புதன்கிழமை அன்று உத்தரப்பிரதேச மாநிலம் தாத்ரி என்கிற பகுதியிலே ஒரு முஸ்லிம் சங் பரிவார பயங்கரவாதிகளால் மிக கொடூரமான முறையிலே அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இருபத்தி இரண்டு வயதான அவரது மகனும் மிக கொடூரமான முறையிலே தாக்குதலுக்கு உள்ளாகி கண் பார்வையை இழந்து விட்டார். தலையிலே இரண்டு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கிறது. உயிருக்கு ஆபத்தான நிலையிலே அவரும் மருத்துவமனையிலே இருந்து கொண்டிருக்கிறார். வீட்டிலே தன் குடும்பத்தோடு நிம்மதியாக வாழ்ந்து வந்த முகமது அஹ்லாக் என்ற ஐம்பது வயது முஸ்லீமுக்குத்தான், அவரது குடும்பத்தாருக்குத்தான் இத்தகைய ஒரு சோகமான ஒரு நிகழ்வு ஏற்பட்டிருக்கிறது. இவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், தனது மகன் இருபத்தி நாலு வயது பூர்த்தியாகி இருக்கக்கூடிய முகமது சர்தாஜ் என்று சொல்லப்படக்கூடிய அவரது மகனை இராணுவத்திற்காக அர்ப்பணித்த ஒரு குடும்பம். கவனத்திலே கொள்ள வேண்டும், சாதாரண குடும்பம் அல்ல. வடமாநிலத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் படிப்பிலே பின்தங்கியவர்கள் தான். இருந்தபோதும் இந்த தேசத்திற்காக தன் மகனை நல்ல முறையிலே படிக்க வைத்து ஒரு தொழில்நுட்ப இன்ஜினியராக சென்னையிலே அவர் அலுவலிலே ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அளவிற்கு இந்த தேசத்திற்காக அர்ப்பணித்த ஒரு முஸ்லிமுக்கு இப்படிப்பட்ட ஒரு கதி ஏற்பட்டிருக்கிறது. அடித்து கொன்றவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட காவி பயங்கரவாதிகள். கொல்லப்பட்டவர் ஒரு முஸ்லிம். என்ன காரணத்திற்காக சம்பவம் நடந்தது? இந்து சமுதாயத்தினுடைய ஒரு பெண்ணை இவர் கற்பழித்து விட்டாரா? இந்து சமுதாயத்தில் உள்ளவரை கொலை செய்து விட்டாரா? இந்து சமுதாய மக்களை மிகப்பெரிய அளவில் பண மோசடி செய்து விட்டாரா? இது போன்ற சம்பவங்களுக்காக நம்முடைய நாட்டிலே மக்கள் எல்லாம் சட்டத்தை கையில் எடுப்பதை நாம் பார்க்கிறோம். சின்ன குழந்தைய பாலியல் பலாத்காரம் செஞ்சிருவான், மக்களுக்கு கோபம் வரும். அட பாவி, மூணு வயது ஐந்து வயது பிள்ளையை பாலியல் பலாத்காரம் செஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு மக்களுடைய கோபத்தை குற்றம் செய்த நபர் மீது காட்டுவது இந்த நாட்டிலே வழக்கம். சட்டம் இருக்கிறது, காவல்துறை இருக்கிறது என்று சொன்னாலும் இது போன்ற ஒரு கொடூர சம்பவம் நடைபெறுகிற பொழுது கோபத்தை மக்கள் வெளிப்படுத்துவார்கள். அது போன்ற காரணத்திற்காக இந்த கொலை நடந்திருக்கிறதா? இந்த கொலையினுடைய பின்னணி என்னவென்றால், கேட்கிற பொழுது நமக்கு அப்படியே நம்முடைய இருதயங்கள் எல்லாம் துடிக்கிறது, மனசு ஆற மாட்டேங்குது. உணவுக்காக தனது வீட்டிலே அவர் மாட்டிறைச்சி வைத்திருந்தாராம். மாட்டு இறைச்சியை வீட்டிலே வைத்திருந்ததுதான் அவரை வீட்டிலே இழுத்து வந்து தெருவிலே போட்டு கல்லால் எறிந்து கொடூரமான முறையிலே அவர் கதறுகிறார். கதறி அழுகிறாங்க. அந்த குடும்பம் வருது, பெண் மக்கள் வருகிறார்கள். எங்க தகப்பனார் அடிக்காதீங்க, என்னுடைய சகோதரன் அடிக்காதீங்க என்று சொல்லி அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் கை காலில் விழுந்து கதறி அழுகிறார்கள். எந்த விதமான ஈவு இரக்கமும் இல்லாமல் ரத்தம் வெறி பிடித்த காவி பயங்கரவாத கூட்டம் இவ்வளவு ஒரு கொடூரமான சம்பவத்தை, எப்படிப்பட்ட ஒரு தேசம், பன்முகம் தன்மை கொண்ட ஒரு தேசம், அனைத்து மதத்தவர்களுக்கும் அவர்களுடைய உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒரு தேசம், அரசியல் அமைப்பு சட்டம் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தேசம். இப்படிப்பட்ட ஒரு நாட்டிலே வீட்டில கறியை வச்சுக்கிட்டு இருந்தாரு, மாட்டிறைச்சி வைத்திருந்தார் என்று சொல்லி இப்படி ஒரு கொடூரமான சம்பவத்தை இவர்கள் நிகழ்த்தி இருக்கிறார்கள். இந்த சம்பவம் என்பது ஏதோ எதர்ச்சையாக விபத்தாக நடந்த சம்பவம் அல்ல. இந்துத்துவ பயங்கரவாதிகள் இந்த நாட்டிலே காலம் காலமாக திட்டமிட்டு முஸ்லிம்களையும் இந்து சமுதாய மக்களையும் பிரித்தாளக்கூடிய ஒரு சூழ்ச்சியிலே காலம் காலமாக முஸ்லிம்களை கருவறுத்து வருகின்ற சம்பவங்களுடைய ஒரு தொடர்ச்சி. காந்தியை சுட்டு கொன்னாங்க. மகாத்மா காந்தி இஸ்லாத்தை தழுவி விடுவார், அவர் இஸ்லாத்தை தழுவி விட்டார் என்று சொன்னால் இந்த தேசத்திலே இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்து சமுதாயம் மகாத்மா காந்தியை விரும்பினார்கள், நேசித்தார்கள். நேற்றும் காந்தி ஜெயந்தி என்று நாடு முழுக்க கொண்டாடினார்கள். மகாத்மா காந்தி இஸ்லாத்தின் பக்கம் போய்விட்டார் என்று சொன்னால் இந்த நாட்டிலே பெரும்பான்மை இந்துக்கள் சிறுபான்மை சமுதாயமாக மாறிவிடுவார்கள் என்று சொல்லி திட்டமிட்டு நாதுராம் கோட்சேவை ஏவிட்டு மகாத்மா காந்தியை காலி பண்ணாங்க, சுட்டு கொன்றார்கள். எப்படி சுட்டு கொன்றார்கள்? நான் இந்துத்துவா என்று சொல்லி சுட வேண்டியதானே, செய்ய மாட்டான். கையில இஸ்மாயில் என்று பச்சை குத்தி கொண்டான். கொலை செய்தவன், மகாத்மா காந்தியை கொலை செய்தவன் ஒரு முஸ்லிம் என்று உலகத்திற்கு தெரிய வேண்டும். திட்டமிட்டு இஸ்மாயில் என்று பெயர் குத்தி ஒரு முஸ்லிம் காந்தியை கொலை செய்தான் என்று பழியை போட்டு அதில் ஆயிரக்கணக்கான முஸ்லிம்களை கருவறுத்தார்கள். ஏராளமான சம்பவங்கள், பாபர் மசூதி இடிப்பு, மும்பை குண்டுவெடிப்பு சம்பவம், கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம், முசாஃபர் நகர் கலவரம், எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. வேற எந்த சமுதாயமும் இறந்திருக்க மாட்டாங்க, வேற எந்த சமுதாயத்துடைய ரத்தமும் ஓட்டப்பட்டு இருக்காது. திட்டமிட்டு சிறுபான்மை சமுதாயமாக இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தோடு அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, மாமன் மச்சானுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களை கருவறுப்பதிலே காவி பயங்கரவாதிகள் தொடர்ந்து நடத்தி வருகின்ற சம்பவங்களில் ஒரு பகுதியாக இதை நடத்தி இருக்கிறார்கள். முசாபர் கலவரம், முசாபர் நகர் கலவரம் நடந்துச்சு, அதே பகுதி தான் இது. ஓராண்டுக்கு முன்பாக பாஜகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய அமித்ஷா அந்த ஊருக்கு போறாரு. ஊருக்கு போய் மக்களை தூண்டி விடுறாரு. முஸ்லிம்கள் பழிக்கு பழி வாங்கப்பட வேண்டும் என்று பப்ளிக்கா பேசுறாரு. முஸ்லிம்களை கொலை செய்தார்கள். நூற்றுக்கணக்கான முஸ்லிம்கள் கருவறுக்கப்பட்டார்கள். எங்க சமுதாயத்தினுடைய பெண்கள் மானபங்கம் செய்யப்பட்டார்கள். முசாஃபர் நகரிலே காலம் காலமாக பூர்வீகமாக வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் அந்த ஊரை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டார்கள்.
அப்புறப்படுத்தப்பட்டு அகதிகள் முகாம்களிலே அடைக்கப்பட்டார்கள். தூண்டப்பட்டது, முஸ்லிமை வாழ விடாத, முஸ்லிம் நிம்மதியாக இருக்கக்கூடாது, அவனுக்கு உரிமை கிடைக்கக்கூடாது, அவனுக்கு உயிர் பயம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும், தன் உயிர் எப்பொழுது போகும் என்று சொல்லி பயத்தோடு வாழ வேண்டும் என்று முசாஃபர் நகரிலே அவர் பேசிய பேச்சு, அந்த பேச்சினுடைய தொடர்ச்சி இன்று வரையிலும் ஒரு முஸ்லிமை வீட்டுக்குள்ளே புகுந்து இழுத்து வந்து ரோட்டில் போட்டு அடித்து கொல்லும் அளவிற்கு இவர்களுக்கு தைரியத்தை கொடுத்திருக்கிறது. எவ்வளவு பெரிய கொடூர சம்பவம் நாட்டில் நடந்திருக்கு. நாம் எல்லாம் இந்த நாட்டிலே மதச்சார்பின்மை பேசக்கூடிய நாட்டில் தான் வாழ்றோமா? சட்டங்களும் திட்டங்களும் நீதிமன்றங்களும் காவல்துறையும் பாதுகாப்பு துறையும் இருக்கின்ற ஒரு நாட்டில் வாழ்றோமா? மனித அரக்கர்கள் வாழுகிற நாட்டிலே வாழுகிறோமா என்று சந்தேகிக்கக்கூடிய அளவிலே. அட கொல்லப்படுகிற பொழுது நம்ம ஊர்ல பிறந்தவன், நம்ம ஊர்ல வளர்ந்தவன், தன் மகனை ராணுவத்திற்கு அனுப்பினவன், அந்த சிந்தனை கூட இல்லாமல் இப்படி கொடூரமான முறையில் இவர்கள் கொலை செய்திருக்கிறார்கள். பொறுக்க முடியல. ஒரு இனம் திட்டமிட்டு இஸ்லாமியர்கள் என்பதற்காகவே அழிக்கப்படுவதை பொறுத்து கொள்ள முடியல. மாட்டின் மீது இவர்களுக்கு பக்தியாம். என்ன சொல்ல வராங்க? மாடு எங்களுடைய மாதா, கோ மாதா நாங்க பேர் வச்சிருக்கிறோம். கோமாதாவை கறிக்காக நீங்கள் அறுப்பீர்கள் என்று சொன்னால் நாங்கள் உங்களை அறுப்போம். எல்லாம் பேசுறோம். கண்டிக்க வேண்டிய ஒரு சம்பவம், ஈவு இரக்கம் இல்லாமல் நடைபெற்ற சம்பவத்தை கண்டிக்க வேண்டியவர்கள் நியாயம் கற்பிக்கிறார்கள். தாய் மாதிரி நாங்க மாட்டை வணங்குறோம்ல, அப்புறம் எதுக்கு நீங்க போயிட்டு அதை உணவுக்காக அறுக்கிறீங்க? சில இந்துக்களுக்கு நடுநிலையாக யோசிக்கக்கூடியவர்கள் கூட இப்படி யோசிக்கிறார்கள். ஆமா கரெக்டு தானே, மாதா கோமாதாவாக நம்ம வணங்கக்கூடிய நேரத்தில் அதை அறுக்கிறது சரியில்லையே என்று இந்து சமுதாய மக்களை இவர்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இவர்களுக்கு மாட்டின் மீது பக்தி எல்லாம் கிடையாது. மாடை இவர்கள் தாயாக வணங்குவதும் கிடையாது. உண்மையிலேயே தாயாக வணங்குவார்கள் என்று சொன்னால் சமீபத்திலே நேபாளத்தில் இந்து சமுதாயத்தினுடைய ஒரு விழாவிலே ஆயிரக்கணக்கான மாடுகள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டது. நாம சாப்பாட்டுக்கு அறுக்கிறது குத்தமா? வைத்து பசியை போக்குவதற்காக அறுப்பது குற்றமா? ஆனால் இவர்கள் பல விழாக்களில், நேபாளம் மாத்திரமல்ல இந்தியாவிலும் தான், இந்த நாட்டிலும் பல விழாக்களிலே இவர்கள் மாடுகளை தங்களுடைய பக்திக்காக, தங்களுடைய நம்பிக்கைக்காக கொடூரமான முறையிலே மிகப்பெரிய ஒரு கத்தியை கொண்டு கழுத்து துண்டிக்கப்பட்டு துடிக்க துடிக்க உணவுக்காக கூட இல்லாமல் தங்கள் நம்பிக்கைக்காக வெறியை கொட்டக்கூடியவர்கள் மாட்டை நேசிக்கிறோம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மாட்டை நேசிக்கிற பக்தியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ வெற்ற இதை விட கொடூரமான முறையில் கொலை செய்கிறாய், அப்ப மாட்டை நேசிக்கிற பக்தி ஒன்றும் கிடையாது. இந்து சமுதாய மக்கள் உணர வேண்டும், இது இந்து மதத்திலும் சொல்லப்பட்ட நம்பிக்கை அல்ல.
மாட்டை அறுப்பது, மாடை வந்து தெய்வமாக வணங்குவது உங்கள் சமயத்திலும் சொல்லப்பட்டதல்ல. மனுஸ்மிருதி மாதிரியான புத்தகங்களை எடுத்து வாசித்து பாருங்கள். அயோத்தியா காண்டம் போன்ற இந்து சமுதாயத்தினுடைய வேதங்களை எடுத்து பாருங்கள். யாகம் வளர்க்கப்பட்டு மாடுகளை தீயில் இட்டு பொசுக்கி உணவுக்காக சாப்பிட்ட வரலாறு எல்லாம் இந்து சமுதாயத்தினுடைய வேதங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மாடுகள் அதற்காக உண்பதற்காக சாப்பிடப்படலாம். மனுஸ்மிருதி என்கிற நூலிலே சொல்லப்பட்டிருக்கிறது, உண்பவனும் உண்ணப்படுபவைகளையும் தேவன் தான் படைத்தான், கடவுள் தான் படைத்தார். quran ல சொல்லப்பட்டதை சொல்லல, இஸ்லாமிய நம்பிக்கையில் உள்ளதை சொல்லல. இந்து சமுதாய நம்பிக்கையின்படி அவர்களுடைய வேதங்கள் சொல்லுகிறது, உணவுக்காக மாட்டை சாப்பிடலாம் என்று அனுமதி கொடுத்திருக்கிறது, சாப்பிட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அதனால தான் விவேகானந்தர் போன்றவர்கள் எல்லாம் அவரெல்லாம் வந்து மாட்டிறைச்சி சாப்பிட்டிருக்கிறார். அவருடைய வரலாற்று புத்தகங்களை எடுத்து பாருங்கள். இந்து மதத்திற்காக பாடுபட்டவர். அவர் சொல்லுகிறார், மாட்டிறைச்சி சாப்பிடணும். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்று காலகட்டத்தில் அமெரிக்காவில் கலிபோர்னியால மதங்களுக்கான பாராளுமன்றம் என்கிற ஒரு மாநாடு கூட்டப்படுகிறது. அந்த நிகழ்ச்சியில விவேகானந்தர் பங்கெடுக்கிறார். பங்கெடுக்கக்கூடியவர்கிட்ட ஏற்பாட்டாளர்கள் கேட்கிறாங்க, உங்களுக்கு என்ன உணவு வைக்கணும்? அவர் சொல்றார், மாட்டு இறைச்சியை கொடுங்கன்னு கேட்கிறார். எத்தனையோ இறைச்சி இருக்கின்ற பொழுது விவேகானந்தர் கேட்கிறார், எனக்கு மாட்டு கறி கொடுன்னு கேட்கிறார். மாட்டுக்கறி சாப்பிடுவீங்களான்னு கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, எவன் ஒருவன் மாட்டு இறைச்சியை சாப்பிடவில்லையோ அவன் நல்ல இந்து இல்லை என்று விவேகானந்தர் சொல்லுகிறார். அட பாவிகளா, ஒரு உயிரை அநியாயமான முறையில் கொலை செய்திருக்கிறீர்களே, இதற்கு முன்பு ஆயிரக்கணக்கான முஸ்லிம்களை கருவறுத்திருக்கிறீங்களே, எல்லாவற்றுக்கும் ஒரு காரணங்களை சொல்லுவீங்களே, இன்னைக்கு உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய காரணம் இந்த இறைச்சியா? இந்து சமயத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, வேதங்கள் சாப்பிட வேண்டும் என்று சொல்லுகிறது, உங்களுடைய மத தலைவர்கள் சாப்பிட்டிருக்கிறார்கள். யாரை ஏமாற்றுவதற்காக இறைச்சி என்கிற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கீங்க? அறியாத தெரியாத இந்து மக்கள்கிட்ட போயிட்டு பாடு பாருங்க, கோமாதாவை நம்ம வணங்கிட்டு இருக்கிறோம், அறுத்து சாப்பிடுறாங்க. கோமாதாவை வணங்குறதுனால அதனுடைய கோமியத்தை குடிக்கிறோம் சொல்றீங்க. உன்னை பெத்தெடுத்திருக்கக்கூடிய தாயினுடைய கோமியத்தை குடிப்பியா? தாய் தான் உனக்கு அளவுகோல் என்று சொன்னால், மாடை உன்னுடைய அம்மா என்று நீ சொல்லுவதாக இருந்தால், அதற்காகத்தான் நீ அதனுடைய மூத்திரத்தை குடிப்பை என்று சொன்னால், உன்னை பெத்தெடுத்தாலே, உன்னை கருவிலே சுமந்தாலே அவளுடைய மலத்தை சாப்பிடுவியா? அவளுடைய கோமியத்தை சாப்பிடுவியா?
பெத்தெடுத்த தாயினுடைய கோமியத்தை சாப்பிட மாட்டா. வயதான காலத்துல பெற்றவர்களை தூக்கி குப்பையில போடுறா. மாடு இவர்களுக்கு தெய்வமா? மாடு இவர்களுக்கு தாயா? நீயே வெட்டி கொல்லக்கூடிய அளவிற்கு விழாக்களிலே அரங்கேற்றிக் கொண்டு முஸ்லிம்களை கொல்லுவதற்காக இவர்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு ஆயுதம், இறைச்சி சாப்பிட்டால் நாங்கள் இது போன்ற தீவிரவாத சம்பவத்தில் ஈடுபடுவோம், முஸ்லிம்களை வீடு புகுந்து கொல்லுவோம் என்று சொல்லி இப்பொழுது கையிலே எடுத்திருக்கிறார்கள். இதை கண்டிப்பதற்காகத்தான் தமிழகம் முழுவதிலும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அனைத்து மாவட்டங்களிலும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த சம்பவம் நடைபெற்று சரியான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. கண் துடைப்பிற்காக ஆறு நபர்களை இவர்கள் கைது செய்திருக்கிறார்கள். ஆனால் இதனுடைய பின்னணி என்னவென்று சொன்னால், கோயில்களிலே அறிவிப்பு செய்யப்படுகிறது, முகமது அஹ்லாக் என்று ஒருவர் இருக்கிறார், அவரை இன்று அடித்துக் கொல்ல வேண்டும், எல்லா மக்களும் திரளுங்கள் என்று சொல்லி மக்களை திரட்டுகிறார்கள். அந்த மக்களுக்கு தெரியல, கோயிலிலே செய்யப்பட்ட பொது அறிவிப்பு அந்த மக்களுக்கு தெரியல. பக்ரீத் பண்டிகை கொண்டாடி விட்டு எல்லோரும் நிம்மதியாக தனது மகன் விடுமுறை நாட்களில் வந்துவிட்டு குடும்பத்தோடு பண்டிகைகளிலே பங்கெடுத்து விட்டு இராணுவத்திலே தன்னுடைய பணிக்காக சென்று விட்டார். ஒரு பக்கம் அறிவிப்பு செய்யப்படுது, இவருடைய உயிர் குடிக்கப்படுவதற்கான அறிவிப்பு செய்யப்படுது. எதுவும் தெரியாமல் அப்பாவித்தனமாக வீட்டிலே அவர் இருந்து கொண்டிருக்கிறார். அப்படி இருந்த நபரை கொண்டு வந்து தான் அடித்து கல்லால் எறிந்து தலை சுக்குநூறாக போகும் அளவிற்கு தங்களுடைய வெறியை இவர்கள் கொட்டி தீர்த்திருக்கிறார்கள். என் அருமை சமுதாயமே, நான் இஸ்லாமியர்களை மாத்திரம் அழைக்கவில்லை. ஒட்டுமொத்த தேசத்தில் வாழக்கூடிய அனைத்து மதத்தவர்களும் நிம்மதியாக, சுபிட்சமாக, மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற அனைத்து மக்களையும் நாம் கேட்கிறேன். இந்த நாட்டினுடைய சட்டத்தை மதிக்காமல் உணவு உண்ணும் உரிமை இந்த நாடு கொடுத்திருக்கிறது. மாட்டை கறிக்காக உணவுக்காக அறுக்கலாம் என்று சொல்லி இந்த நாட்டிலே சட்டம் அனுமதித்திருக்கிறது. எந்த சட்டத்தையும் பாராமல், மனித நேயத்தையும் பாராமல் முஸ்லிம்களுடைய ரத்தத்தை குடிக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் தயார் என்று களத்திலே இறங்கியிருக்கக்கூடிய இந்த கொடூர சக்திகள் ஒடுக்கப்பட வேண்டுமா வேண்டாமா? ஆனால் அவர்கள் ஒடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. காலம் காலமாக முஸ்லிம்களுக்கு எதிராக பல கலவரங்களை நடத்தி பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ரத்தங்களை குடித்த பிறகும் கூட அவர்களுடைய வெறி அடங்கவில்லை. எச்சரிக்கை செய்கிறோம், சங் பரிவார கூட்டத்திற்கு இந்த போராட்டத்தின் வழியாக எச்சரிக்கை செய்கிறோம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து இந்த மக்களை நாங்கள் திரட்டி இருக்கிறோம். நாங்கள் மாத்திரம் இந்த போராட்டத்திற்கு என்று நாட்களை கணக்கிட்டு நடத்தியிருந்தோம் என்று சொன்னால் சென்னை தாங்கி இருக்காது.
இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய வலிமை தெரியாம ஆடுறீங்க. வட மாநிலங்களிலே முஸ்லிம்களுக்கு மத்தியில போதிய விழிப்புணர்வு இல்லை. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் போன்று தமிழகத்திலே இஸ்லாமியர்கள் எப்படி இயக்கத்தினால் ஒன்றிணைக்கப்பட்டிருக்கிறார்களோ, இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய உணர்வு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, அது போன்று வழிகாட்டுவதற்கும் ஒருங்கிணைப்பதற்கும் வட மாநிலங்களில் போதுமான ஆட்கள் இல்லை, ஒருங்கிணைக்கக்கூடிய சக்தி இல்லை. இஸ்லாத்தை சரியான முறையில் எடுத்து சொல்லல. முஸ்லிம்கள் என்று சொன்னால் எத்தகைய வீர பரம்பரைக்கு சொந்தக்காரர்கள் சொல்லப்படல. இதன் காரணமாக ஏதோ ஆடு மாடுகள் அறுக்கிற மாதிரி மனித வேட்டை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தின் வழியாக எச்சரிக்கை நாங்கள் செய்து கொள்கிறோம். காவி பயங்கரவாதிகள் முஸ்லிம்களுக்கு எதிராக செய்யக்கூடிய தங்களுடைய அடக்குமுறைகளையும் தங்களுடைய கொடூர இந்த தீய செயல்களையும் நிறுத்திக் கொள்ளவில்லை என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் நீ இந்த காரியத்தை உத்தரப்பிரதேச மாநிலத்தில் செஞ்சியே, இதே காரியத்தை நீ தமிழகத்தில் மாத்திரம் செய்திருப்பாய் என்று சொன்னால், தமிழகத்தில் நடந்திருக்கும் என்று சொன்னால் காட்சிகள் மாறி இருக்கும் இன்ஷா அல்லாஹ். முகமது அஹ்லாக்க வீட்டுக்குள்ள இழுத்து போட்டு அடிச்ச சம்பவத்தை நீ தமிழ்நாட்டில் நடத்த வேண்டும் என்று, இறைச்சி உண்டால் நாங்கள் தாக்குவோம் கொல்லுவோம் என்று சொல்லி ஒரு திட்டத்தை நீ தமிழகத்தில் அறிவித்து பார். அறிவித்த மாத்திரத்தில் என்ன நடக்கும் என்று பார். சட்டங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம். ஆண்டாண்டு காலமாக எங்களுக்கு எதிராக நடைபெறுகின்ற பல்வேறு விதமான அடக்குமுறைகள், படுகொலைகள் எல்லாம் நடந்த போதும் சரி, சட்டமே எங்களுக்கு நியாயம் வழங்கு என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். சட்டம் எங்களை தொடர்ந்து ஏமாற்றும் என்று சொன்னால், நீதித்துறையும் காவல்துறையும் சங் பரிவார சக்திகளுக்கு ஊதுகுழலாக நடக்கும் என்று சொன்னால், இருபது கோடி முஸ்லிம்கள் இந்தியாவில் இருக்கிறார்கள். சின்ன சமுதாயம் இல்ல, கில்லு கீரை இல்ல. அறிந்து கொள்ளுங்கள், சட்டங்களின் மூலமாக இரும்பு கரம் கொண்டு இந்த பயங்கரவாத சக்திகள் ஒடுக்கப்பட வேண்டும். ஆர் எஸ் எஸ் இயக்கம் தடை செய்யப்பட வேண்டும். வி எச் பி இயக்கம் தடை செய்யப்பட வேண்டும். பஜ்ரங் தள் தடை செய்யப்பட வேண்டும். சிவசேனா தடை செய்யப்பட வேண்டும். நாட்டை பிரித்தாடக்கூடிய தீய சக்திகளை சட்டம் ஒடுக்கவில்லை என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் ஒடுக்குவதற்கு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களும் சட்டத்தை எதிர்காலத்திலே கையில் எடுக்கும் நிலை ஏற்படும் என்று சொல்லி என்னுடைய கண்டனத்தை நிறைவு செய்கின்றேன். வாஹிரதுவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر الله أكبر.